புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெல் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்ய மத்திய குழுவினர் இன்று வருகை தரவிருந்த நிலையில் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் தொடர் மழையின் காரணமாக அறுவடை செய்யப்பட்டு தமிழக நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள நெல்லின் ஈரப்பதம் பதினேழு சதவீதத்தில் இருந்ததை அதிக மழை பெய்ததால் அதனை இருபத்தி இரண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டுமென தமிழக அரசு மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்த நிலையில் இதனை ஆய்வு செய்வதற்காக மத்திய குழு இன்று புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை தர இருந்தது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட கல்லாக்கோட்டை, மந்துவாக்கோட்டை மற்றும் குளத்து நாயக்கம்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் எவ்வாறாக இருக்கின்றது என்பதை ஆய்வு செய்ய இருந்தது. தமிழகத்திற்கு வருகை தந்துள்ள மத்திய ஆய்வுக் குழுவினர் மூன்று குழுக்களில் ஒரு குழு திருச்சியிலிருந்து தனது ஆய்வை தொடங்கும் என்றும் அது இன்று மதியத்திற்கு மேல் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஆய்வு செய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதைய இன்றைய ஆய்வு அனைத்தும் நாளை நடைபெறும் என புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேபோல் தஞ்சையிலும் நெல் ஈரப்பதத்தை ஆய்வு செய்ய மத்திய குழுவினர் வருவதாக அறிவித்துவிட்டு திடீரென வருகை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்ததால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்த விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர். இன்று காலை வண்ணாரப்பேட்டை, பொன்னாப்பூர் கிழக்கு, பொன்னாப்பூர் மேற்கு, ராரா முத்திரைக்கோட்டை ஆகிய பகுதிகளில் உள்ள நேரடி கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை சேகரித்து வருகை தர உள்ளனர் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களின் வருகை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஒரு வரலாறு காணாத மழை பெஞ்சு இந்த கிட்டத்தட்ட தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ரெண்டும் சேர்ந்து விவசாயத்தை தாக்குனதுனால இன்னைக்கு பயிர் பூரா அழுகி போயிடுச்சு, எல்லாம் நெல் முளைச்சு போயிடுச்சு. இந்த சூழ்நிலையில மத்திய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் அனுப்பி இன்னைக்கு அவங்க வர்றதா சொல்லி எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து பார் மத்திய குழு பார்வையிடுறதுக்கு வரப்போகுது, இந்த கனமழையினால் ஏற்பட்ட பயிர் சேதத்தையும் அதே மாதிரி பயிர்கள் மூழ்கி இருக்கிறதையும் பார்க்கறதுக்காக மத்திய குழு வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இங்கே வண்ணாரப்பேட்டையில இன்னைக்கு காலைல ஒன்பது மணிக்கெல்லாம் வரதா எங்களுக்கு தகவல். இங்க இருக்கிற விவசாயிகளோட வந்து நிக்கிறோம். இதை காமிப்போம், ஏதாவது காலத்துல நிவாரணம் கிடைக்கட்டும்னு. இன்னைக்குன்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப வெயிலும் அடிக்குது. ஏன்னா இந்த மத்திய குழு அவங்களே எதுவும் எங்களுக்கு சிபாரிசு பண்ணி கிடைக்கிறது இல்லை இது வரைக்கும். இன்னைக்கு வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து எடுத்தாலும் எங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கும். ஆனா அந்த குழு இது வரைக்கும் வரவே இல்லை. உடனடியாக காலத்துல பார்த்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணம். நாங்க நாங்க பிரீமியம் கட்டியிருக்கோங்க, கிராப் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கோம், சாகுபடி பண்ணியிருக்கோம், பத்து லட்சம் உற்பத்தியை கூட்டியிருக்கோம் இந்த வருஷம். அதுக்கான நன்மை எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மத்திய குழு வந்து சிபாரிசு பண்ணதை எதிர்பார்க்கிறோம்.